வணக்கம், டாக்டர் ஜெயகாட்டிக்கு வரவேற்கின்றேன். அந்த அல்சரை க்யூர் பண்ணுறது பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. ரெண்டு பேருக்குமே, அல்சரை ட்ரீட் பண்ணுறவங்களுக்கும் சேலஞ்சிங்காக இருக்குது, அல்சர்னால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் சேலஞ்சிங்காக இருக்குது. ஒரு கம்பேரிசன் ஸ்டடி நான் சொல்கிறேன். ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு ரெண்டு நபர் எப்படி அதை அப்ரோச் பண்ணாங்க, எப்படி அதுலேருந்து வெளியில் வந்தாங்க, ஒருத்தர் ஏன் வெளியில் வர முடியல அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி டாக்டர் SJ HotTV subscribe பண்ணாமல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் வரும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதாவது ஒரு நபர் ஒரு 28 இயர்ஸ் 14/1/2023 என்னை கன்சல்ட் பண்ணுறாரு. அப்போ வந்து சிவியர் பெப்டிக் அல்சர் டிசீஸ், ஒரு 5 டைம்ஸ் கிட்ட போய் எண்டோஸ்கோப் பண்ணிட்டாரு. அதே நபர் இப்போ 2025 மார்ச்சில் திரும்ப பேசுகிறாரு. பேசும் பொழுது 10 டைம் எண்டோஸ்கோப் பண்ணிட்டார் லாஸ்ட் 5 இயர்ஸில். 10 times endoscope taken last 5 years. PPI அப்பப்போ இந்த ரேபிப்ரசோல், பேண்டோப்ரசோல், ஏன்னா ஒவ்வொரு எண்டோஸ்கோப் எடுக்கும்போது ஒவ்வொரு டாக்டர் மருந்து கொடுக்குறாங்க, அதை சாப்பிட்டுட்டு வராரு. பட் ஸ்டில் அவர் வந்து வேறு எந்த ட்ரீட்மெண்ட் நம்ம என்ன சஜஸ்ட் பண்ணுமோ அந்த டயட்டை அவர் ஃபாலோ பண்ணலை. ஆனால் ஸ்டில் அவருக்கு சேம் ப்ராப்ளம் அப்படியே கண்டினியூ ஆகுது. 2023 இப்போ 2002 வருஷம் கேப்லையும் அவர் வெவ்வேறு இடங்களில் பார்க்குறாரு தவிர 23ல் நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுமோ அதை அவரால் செய்ய முடியல. ஸோ இப்போ கன்சல்ட் பண்ணுறாரு வித் the same symptoms. வயிறு எரியுது, வயிறு வலிக்குது, ப்ளோட்டிங் இருக்குது, மூச்சு விட முடியல, எது கழிச்சு வருது, வேலைக்கே போக முடியல, ரிசைன் பண்ணிட்டேங்கிற அளவுக்கு அவருக்கு இருக்குது. இது ஒரு சைடு வச்சுக்கோங்க. ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, கன்சல்ட் மட்டும் தான் நடக்குது, ட்ரீட்மெண்ட் எடுக்கலை, அங்கங்கே அப்படியே சுற்றி வந்துட்டுருக்காரு. 5 வருஷத்தில் 10 எண்டோஸ்கோப் போட்டிருக்காரு. இப்போ எண்டோஸ்கோப் போடுறதை பற்றி ஏற்கனவே எத்தனை எண்டோஸ்கோப் போடலாம்லாம் தனியாக வீடியோ போட்டிருக்கிறோம், அதுவும் போய் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நபர் 3/7/2024 கன்சல்ட் பண்ணுறாரு. 3/7/2024 லாஸ்ட் இயர் ஜூலையில் பண்ணுறாரு. 3 months continuous care கொடுக்குறாரு. அவருக்கும் இதே பெப்டிக் அல்சர் கம்ப்ளைண்ட்ஸ் தான், ஆல்மோஸ்ட் சிமிலர் சிம்டம்ஸ் தான். வயிறு வலி, எரிச்சல், எதுக்களிப்பு, எப்போ இந்த மாதிரி தான். 3 months continuous care கொடுக்குறாரு. டயட்டும் சரி, நம்ம கொடுக்குற மெடிசன் சரி, ப்ராப்பராக 3 months எடுத்துக்கிறாரு. 3 months எடுத்துட்டு நவம்பரில் அவர் கன்சல்ட் பண்ணும்போது அவரோட எல்லா ட்ரீட்மெண்ட்டும் ஆல்மோஸ்ட் நம்ம நிறுத்தியாச்சு. எல்லா டயட்டை கூட நிறுத்திட்டு ரிலாக்ஸ் பண்ணி ஓரளவுக்கு நார்மல் டயட் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டோம். He is perfectly all right now. அவரே சொல்லிட்டாரு, எனக்கு சரியாயிடுச்சு சார், ரொம்ப நல்லது, இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன? இதே மாதிரி நான் பார்க்குற அத்தனை பேரும் இந்த ரெண்டு குரூப்பில் என்னால் கேட்டகரைஸ் பண்ணிட முடியும். ஒன்று, கன்சல்டேஷன் நடக்கும், டயட்டெல்லாம் அனுப்புவோம், எல்லாம் செய்வோம், ஆனால் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் என்ன நம்ம அட்வைஸ் பண்ணுறோமோ அதை அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. இந்த ரெண்டு குரூப்பை ஈஸியாக நம்ம கேட்டகரைஸ் பண்ணிட முடியும். இதில் குணமானவர் என்ன பண்ணாருன்னா, வெரி சிம்பிள், ஒரு அட்மாஸ்ஃபியரை உண்டு பண்ணுறாரு. இப்போ நான் பண்ணதுனாலையோ அல்லது நான் கொடுத்த டயட்னால தான் சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அவர் சரியாக ஃபாலோ பண்ணுறாரு. என்ன நம்ம சொல்கிறோமோ அதை அந்த அட்வைஸை அவர் நாலேஜ், அறிவை யூஸ் பண்ணி புரிஞ்சுக்கிறாரு. இரைப்பை புண் அல்லது டியோடினைட்டிஸ், இந்த முன் சிறுகுடல் புண், ஈசோஃபேஜைட்டிஸ், இந்த இஷ்யூஸில் ஹீலிங் அட்மாஸ்பியரை உருவாக்கணும். உள்ள நிறைய ஆசிட் சுரக்குது. நம்ம சாப்பாடு சாப்பிட்றதும் காரம் புளிப்பாலாம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஆல்ரெடி அங்கே அல்சர்னால என்ன புண்ணு ஆயிடுச்சு. இந்த புண்ணு ஆறுறதுக்கான அட்மாஸ்பியரே இருக்காது அங்கே ஃபஸ்ட்டு. அதாவது ஒரு எலும்பு உடஞ்சிருது, என் காலில் ஒரு எலும்பு உடஞ்சிருது, நான் இன்னைக்கு போய் கட்டு போட்டு வரேன், நான் நாளைக்கு எந்திரிச்சு நடக்க முடியுமான்னா முடியாது. நாளைக்கு எந்திரிச்சு ஓட முடியுமா? ஓட முடியாது. அதிகபட்சம் ஒரு 3 மந்த்ஸாவது நான் ரெஸ்ட்டில் இருக்கணும். அந்த போன் அதே பிளேஸில் இருக்கணும். போன் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது, மொபிலைஸ் பண்ணக்கூடாது, ஆட்டக்கூடாது, அசையக்கூடாது. அதை அப்படியே வச்சிருந்து அதை கேர் கொடுத்தா தான் அந்த எலும்பு வந்து ஒட்டும். அந்த ப்ராசஸ் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு ஹீலிங் டியூரேஷன் அல்லது ஹீலிங் அட்மாஸ்பியர் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம் அந்த எலும்புக்கு. அப்போ ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் மெல்லமாக நடக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டி வர ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி தான் நான் அல்சரும் அதே மாதிரி தான், இதுவும் ஒரு இன்ஜுரி தானே. அப்போ இதுக்கு உள்ள ஒரு தனிமைப்படுத்துகிற சூழல் கிடையாது. வயிற்றை தனியாக பிரித்து வைக்க முடியாது, எதுவும் தண்ணி கிண்ணி படாமல் வைக்க முடியுமானா வைக்க முடியாது. அப்போது உட்கொள்கிற உணவு, உள்ளே கொடுக்குற மருந்து, இது ரெண்டையும் தொடர்ச்சியாக நம்ம கொடுக்கும் பொழுது தான் உள்ள ஒரு ஹீலிங் அட்மாஸ்பியரே உருவாகும், ஒரு சூழல் உருவாகும். இந்த சூழல் வந்து ஒரு 10 நாள் நம்ம கொடுக்குறோம், 11வது நாள் மீண்டும் வந்து நம்ம ஏதாவது ரொம்ப ஹார்ஷான இன்டேக் எடுத்துடுறோம் அப்படின்னா இந்த 10 நாள் பண்ணதுக்கான பெனிஃபிட் எதுவுமே அங்கே இருக்காது. எலும்பு பாதி கூட்டிகிட்டு வருது, நான் எந்திரிச்சு நடக்கிறேன்னா மீண்டும் உடஞ்சிரும். அதே மாதிரி தான் பெப்டிக் அல்சர் டிசீஸும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் நான் இந்த கம்பேரிசன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு ஆசை என்னென்னா, ஒரு டாக்டரை பார்க்குற ஒரு மருந்து சாப்பிட்றோன்னா ஒரு 10 நாளில் சரியாயிரும். எங்கள் மருந்து சாப்பிட்றோம் கொஞ்சமாக டிஃப்ரென்ஸ் தெரியக்கூடாதா அப்படிம்பாங்க. தெரியாது. சில வேலைகளில் தான் மருந்து எடுக்கிற ஆரம்பத்துலேயோ அல்லது டயட் ஃபாலோ பண்ண உடனே தெரியும். நான் சார் நீங்கள் சொல்கிற மாதிரி காரமே நான் சாப்பிட்றதில்ல, ஆனாலும் எனக்கு சிம்டம் இருக்கணுமா? இருக்கும். 2 to 3 months வந்து நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா தான் அதுக்கப்புறம் தான் அந்த டிஃப்ரென்ஸ் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். காரணம் என்ன அப்படின்னா, இந்த மியூக்கஸ் மெம்பரேன்லாம் ரொம்ப மிருதுவானது, ரொம்ப சாஃப்டானது, வயிற்று தசைகள் ரொம்ப சாஃப்டானது, அது எலும்பு மாதிரி கனமானது கிடையாது. எனவே அங்கே சின்னதாக ஒரு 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 சின்ன ஒரு ஒரு துவரம்பருப்பு சைஸில் ஒரு சின்ன எரோஷன் இருந்தால் கூட அது எரிச்சல் தீவிரமாக தான் இருக்கும், வலி தீவிரமாக இருக்க தான் செய்யும். அதை ஆற வைக்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா அந்த சூழல் உருவாக்குறது தான். ஸோ ஒரு வேர்டை நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க, தொடர் சிகிச்சை அல்லது கண்டினியூஸ் கேர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குடல் நோய்களில், வயிறு மற்றும் குடல் எரோஷன்ஸ், அல்சர், நீங்கள் எண்டோஸ்கோப் பண்ணி வரக்கூடிய எல்லா நோய்கள்லையும், எண்டோஸ்கோப் பண்ணிவிட்டு கண்டுபிடிக்கிற எல்லா வியாதிகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தொடர் சிகிச்சை ரொம்ப முக்கியம், அவசரப்படவே கூடாது. எனவே இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஏற்கனவே டாக்டர் எஜே ஹாட்டிவில் ulcer 24 hours diet plan அப்படின்னு போட்டிருக்கிறோம். என்ன சாப்பிட்றது என்ன சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதவங்களுக்கு அந்த டயட் சார்ட்டோட அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உள்ளே போய் பாருங்கள். ஸோ don't forget, அவசரப்படாமல் சிகிச்சை எடுத்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு பர்சன் மாதிரி இல்லாமல் செகண்ட் நம்ம பேசின அந்த 3 months continuous care கொடுத்த ஒரு மாதிரி நீங்களும் உங்களோட மருந்தை நிப்பாட்டிக்கலாம், உங்கள் டயட்லேருந்து வெளியில் வரலாம், ஓரளவுக்கு நார்மலாக ரிலாக்ஸ்டாக எல்லாமே ஓரளவுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிக்கலாம். உங்களுக்கு வலி எரிச்சல்லேருந்து சீக்கிரமாக நீங்கள் மீண்டு வர முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.